Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா 62வது அதிகாரம் 4வது வசனம். Isaiah chapter 62 verse 4. கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். The Lord delights in you. Hallelujah. இன்றைக்கு நீங்க அநேக காரியங்களை சகித்து கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தருக்காக அநேக காரியங்களை சகித்து கொண்டிருக்கிறீங்க, அப்படித்தானே? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்மேல் பிரியமாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்க கர்த்தருக்காக ஒவ்வொரு காரியங்களையும் சகித்து கொண்டிருக்கிறீங்க. அநேக மனுஷங்க உங்களை அவமானப்படுத்தினாலும், அநேக மனுஷங்க உங்களை என்ன பண்ணாலும், நீங்க கர்த்தாவே நான் உங்களுக்காக இந்த காரியங்களை நான் பொறுத்து கொள்றேன்ப்பான்னு சொல்லி நீங்க கர்த்தருடைய கிருபையினால நீங்க ஒவ்வொரு காரியங்களும் கீழ்ப்படிந்து நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். மனுஷங்க உங்களை அதிகமாக நேசிக்கலனாலும் கர்த்தர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். அநேக மனுஷங்க வந்து சொல்லுவாங்க, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களே உங்களை ஏமாற்றி விட்டு போயிடுவாங்க. அவங்களே உங்களுக்கு விரோதமாக அநேக காரியங்களை பேசுவாங்க, அப்படிதானே? யோசேப்புடைய வாழ்க்கையிலும் அவர் சின்ன வயசுல வாலிப நாட்கள்ல இருக்கின்ற பொழுதும் கர்த்தருக்காக அநேக காரியங்களை சகித்து கொண்டான், அப்படிதானே? வாலிப நாட்கள்ல இருக்கின்ற பொழுது சகோதரர்கள் வேற யாருக்கும் அவங்க விட்டுட்டாங்க அவங்கள, அப்படிதானே? விற்று போட்டாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு இருதயத்துக்குள்ள காயம் ஏற்பட்டிருக்கும். அவ்வளோ அவங்க மேல பாசமாக இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க யாரு அவங்க மேல அதிகமான பாசம் வச்சிருந்தாங்களோ அவங்களே கடைசியில என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க. அவர் கர்த்தருக்காக எல்லாவற்றையும் பொறுமையோட காத்திருந்தார். அப்போ அந்த ஒவ்வொரு நாட்கள்லையுமே அவர் மேல பொய்யாக குற்றம் சாற்றி அவர் என்ன செஞ்சிட்டாங்க, சிறைச்சாலைக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்பொழுதும் அவர் என்ன செஞ்சார்னா, கர்த்தருக்காக பொறுமையோடு அது எல்லாத்தையும் சகித்து கொண்டார். ஆனா கடைசியில என்ன நடந்தது யோசேப்புடைய வாழ்க்கையில? கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார். அவர் சகித்து கொண்டதுனால கர்த்தர் அவர் மேல் பிரியமாக இருந்தார். அதனாலதான் கடைசியில என்ன நடந்துச்சு தெரியுமா? எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிகாரியாக கர்த்தர் மாற்றினார். கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினார். இன்றைக்கு அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருக்காக நீங்க அநேக காரியங்கள் நீங்க சகித்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாக இருக்கிறார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலையும் உதவி செய்வார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உயர்த்துகிற நாட்கள் வெகு விரைவில். கர்த்தர் நிச்சயம் உங்களை உயர்த்தி, எந்த மனுஷங்களாம் உங்களை ஏளனமாக பேசினாங்களோ அதே மனுஷங்க முன்பதாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயம் கர்த்தர் உங்களுக்காக செய்வார். அவர் உங்க மேல அதிகமாக பிரியம் வைத்திருக்கிறார். அவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். என்னுடைய பிள்ளையை நான் உயர்த்துவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நிச்சயம் அவர் உங்களை உயர்த்துவார். சோர்ந்து போகாதீங்க. நாம் எல்லாரும் செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே ஏசப்பா, உங்களுக்காக அநேக காரியங்களை ஆண்டவரே ஏசப்பா பிள்ளைங்க சகித்து கொள்றாங்க.
நீங்க திட்டம் கொடுத்துட்டீங்க, ஆனாலும் இந்த நாட்கள்ல என்ன செய்யணும்னு சொல்லி ஆண்டவரே பிள்ளைங்க தெரியாம எல்லாவற்றையும் நான் என்னுடைய தேவனுக்காக சகித்து கொள்ளுறேன்னு சொல்லி ஆண்டவரே ஏசப்பா ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவரே ஏசப்பா சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. ஆண்டவர் நீங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவர் ஏற்ற காலம் வருகின்ற பொழுது ஆண்டவரே பிள்ளைங்களை உயர்த்துங்கப்பா. எல்லா தடைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். அவர் உங்களை கைவிட மாட்டார். நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். காத்திருங்க, விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை உயர்த்துவார். God bless you. Have a wonderful day.